ஹாய் வியூவர்ஸ், நம்ம மதுரையில் பார்த்தீங்கன்னா வந்து ஜாக் தையல் மிஷின் ஹோல்சேலில் பெஸ்ட்டாக நம்ம கொடுத்துக்கிட்டு ஜாக்கில் நீங்கள் என்ன மாடல் கேட்குறீங்களோ எல்லா மாடலுமே நம்மளோட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. FI, A2B, A3B, A4B, FI, AHAM, அது போக பார்த்தீங்கன்னா E20 embroidering machine எல்லாமே நம்மளோட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது.
A4F.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிற கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்து ஜாக். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெடிமேட் சைட் தைக்கிறதுக்காண்டி இது நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணி நம்ம கொடுத்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து A2Bங்கிற மாடல் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து பார்க்குற கம்பெனி பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஜாக் நம்ம FIங்கிற மாடல் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து கட்டுப்பை தைக்கிறதுக்காண்டி நம்மள்ட்ட விவரம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நூல் தைக்கிற மாதிரியும் சரி, நரம்பு போட்டு தைக்கிற மாதிரி நம்ம அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து கட்டப்பை தைக்கிறதுல எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அதாவது வந்து காடாப்பை தைக்கிறதுக்காண்டி இதை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம A2Bங்கிற மாடல் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா E35 overlock ஒன்று நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
இதுக்கு அடுத்து பார்க்குற கம்பெனி பார்த்தோன்னா அதுவும் சேம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்போர்ட் பை தைக்கிற கம்பெனி தான் இது.
அதோட சேர்ந்து சைடில் பை ஓரம் அடிக்கிறதுக்காண்டி இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஜாக்கில் வந்து A2Bங்கிற மாடல் தான் நம்ம கொடுத்துருக்கோம். பேக்கில் ப்ரெஸ் பண்ணால் கட் ஆகிற ஆப்ஷன் உள்ள மாதிரி மிஷின் நம்ம கொடுத்துருக்கோம். FI காட்டில் இது RPM கூட இருக்கும். 5000 RPM வரும்.
இது கூடவே பார்த்தீங்கன்னா E35 overlock same இதே மாதிரி கொடுத்துருக்கோம்.
automatic bobbin கொடுத்துருக்கோம் நம்ம அவங்களுக்கு. சைடில் பை ஓவர் அடிக்கிறதுக்கும் சரி, அது போக பார்த்தீங்கன்னா வந்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 ஃபினிஷிங் பண்ணுறதுக்கும் சரி, இது பக்காவாக இருக்கும். இதுலேயும் தையல் நீங்கள் வந்து வித்து கூட வச்சுக்கலாம், கம்மி பண்ணி வச்சுக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக கட்டி கீழே விழுகிற மாதிரியும் இது சப்பியாக வச்சுக்கலாம் அந்த இதில். அது போக பார்த்தீங்கன்னா நண்டுக்கல் தூக்குறதுக்கு இந்த மாதிரி செயின் வந்துடும். இதில் ஸ்பீடு கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா தையலோட ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா RPM கூட தான் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த இதில். அதுக்கடுத்து நீங்கள் பார்க்குற மிஷின் இதுவும் ஓவர்லாக் தான், 5 த்ரெட் ஓவர்லாக் தான். இதுலேயே ஓவர்லாக்லேயே இது ஸ்பெஷல் மிஷினு C2 5 த்ரெட்டுங்கிற ஓவர்லாக் மாடல் இது. இதில் வந்து என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்க அப்படின்னா தச்சு முடிச்சு கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணுறதுக்கு பதிலாக தச்சு முடிச்சு நீங்கள் துணி அந்த நண்டுக்கல் விட்டு வெளியில் ரிலீஃப் ஆக போகும்போதே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சன்லைட் மூலியமாக ஆட்டோமேட்டிக்காக சென்சாரில் கட் ஆகிரும் இந்த மிஷினில். இதுலேயும் ஸ்பீடு கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா வந்து LED bulb வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இந்த LED பல்ப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4-5 விதமாக பார்த்தீங்கன்னா ட்ரிம்மு, பிரைட்டு, டார்க் இந்த மாதிரி ஆப்ஷனில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மிஷின் பார்த்தீங்கன்னா தைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது போக இன்னொன்று என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ப்ரொடக்ஷன் அதிகமாக விழுகிறதுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டினியூ இன்னொரு பீஸ் விட்டீங்கன்னா.
இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா வந்து C2 5 த்ரெட்டுங்கிற மாடல் வரும். இது பார்த்தீங்கன்னா ஓவர்லாக்கில் கொஞ்சம் ஸ்பெஷல் மிஷின், இது நல்லாயிருக்கும். இது ப்ரொடக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஜாக்ல எஃப்ஐங்கிற மாடல்.
அடுத்து பார்க்குற மிஷின் வந்து
இது வந்து என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா கைப்பிடி வந்து ரெடி பண்ணுறதுக்காண்டி இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி திருப்தியாக பண்ணி கொடுத்துட்டோம். தையல் ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து கட்டப்பையில் வந்து கைப்பிடி வருது பார்த்தீங்களா, அது ரெடி பண்ணுறதுக்காண்டி இந்த மாதிரி உரம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு திருப்தியாக பண்ணி கொடுத்து. அடுத்து பார்க்குற மிஷின் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுவும் ஜாக் எஃப்ஐங்கிறது தான். இது என்ன தைக்கிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா வந்து காலில் சலங்கை கட்டுவோம்ல, அது ரெடி பண்ணுறாங்க இவங்க. வெல்வெட் கிளாத்லேயும் சரி பார்த்தீங்கன்னா ரெக்ஷன்லேயும் சரி ரெண்டுமே தைக்கிற மாதிரி எனக்கு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் அதே மாதிரி திருப்தியாக பண்ணி கொடுத்தாச்சு. அடுத்து பார்க்குற மாடல் வந்து A3B FI A2Bக்கு அடுத்து வர இதுதான் வரும். இது ஹோம் யூஸ்க்காண்டி கேட்டிருந்தாங்க ஒரு கஸ்டமர். அவங்களுக்கு திருப்தியாக நம்ம பண்ணி கொடுத்துட்டோம்.
அடுத்து பார்க்குற மாடல் A4B.
FI, A2B, A3B, A4B. இது நெக்ஸ்ட் இந்த மாடல் தான். இது A4Bங்கிறது. இது ரொம்ப அட்வான்டேஜ் உள்ள மிஷின். இது ஏற்கனவே உங்கள்ட்ட ஏற்கனவே பல வீடியோவில் நான் இதை பற்றி சொல்லியிருப்பேன். இது மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தைக்கிறதுக்கே அவ்வளோ பிரியமாகவும் இருக்கும். தச்சு முடிச்சுட்டு பேக்கில் ப்ரெஸ் பண்ணால் கட் ஆகும், லாங் ப்ரெஸ் பண்ணால் லிஃப்டர் ஆகும். அது போக பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோ டர்னிங் செட் பண்ணிக்கலாம். அது போக எண்ட்லேயும் நம்ம ஆட்டோ டர்னிங் செட் பண்ணிக்கலாம். அது எத்தனை குத்து குத்தணுங்கிறது நம்ம செட் பண்ணிக்கலாம் அந்த இதில். அதே மாதிரி ஸ்பீடு இதில் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஸ்பிளே வர பட்டன் டைப் தான் இது.
இதுலேயும் ஆட்டோமேட்டிக் பாபின்.
தையல் பாபின் வந்துடும். இது கரண்ட் பில் ரொம்ப மிச்சமாக செலவாகும். இது 70% 80% தான் கரண்ட் ரொம்ப மிச்சமாகும் இந்த இதில்.
அடுத்து பார்க்குற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாக்லி E20ங்கிற மாடல். இது ஜாக்கில் வந்து எம்ப்ராய்டிங் மிஷின் இருக்குது. இந்த மாடல் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பீடு கூட்டிக்கிறலாம், குறைச்சிக்கிறலாம். அது போக நீடில் பொசிஷன் வச்சுக்கிறலாம். நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி வந்து இதில் எம்ப்ராய்டிங் மிஷின் நம்ம ரெடி பண்ணி போட்டுக்கிறலாம். இது
அடுத்து போக போகிற மாடல் என்னென்னு கேட்டிங்கன்னா ஜாக்கில் வந்து 1903Gங்கிற மாடல். ஜாக்கில் வந்து பட்டன் அட்டாச்சு மிஷின் இது. இது டச் பேனல் டிஸ்பிளேயோட வந்துடும். இதில் வந்து என்ன ஸ்பெசிஃபிகேஷன் கேட்டிங்க அப்படின்னா பட்டன் வந்து ஃபேன்சி பட்டனாலும் சரி, கோட்டு பட்டன்னாலும் சரி, பட்டனில் எந்த டைப்பாக இருந்தாலும் சரி, இதில் நீங்கள் ப்ரோக்ராம் செட் பண்ணி நீங்கள் வச்சு இதில் வந்து பட்டன் அட்டாச் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஸ்பீடு நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அது போக ஆட்டோமேட்டிக்காக வைப்பர் வந்துடும், நூல் கட் பண்ணுறதுக்கு வைப்பர் வந்துடும். அது போக பார்த்தோன்னா வந்து இதில் நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் ப்ரோக்ராம் பண்ணி இதில் நீங்கள் பட்டன் அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த இதில்
அடுத்து போக போகிறது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபேப்ரிக் கட்டிங் மிஷின். இது வந்து பார்த்தீங்கன்னா 65 அப்படிங்கிற மாடல். இது லீஜாங் பிராண்டில். இது யார் யாருக்கு தேவைப்படும்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு டெய்லர் ஷாப்புக்கு, அது போக பார்த்தீங்கன்னா ஆர்டர் கடை, அது போக பொட்டிக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அவசியமாக இருக்கும். கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படின்னா இந்த கட்டிங் மிஷின் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 லேயர் வரையும் நம்ம வச்சு வெட்டிக்கிறலாம். அந்த நைஃபை வந்து நம்ம வந்து திரும்பி ஷார்ப் பண்ணிக்கிறலாம். அந்த இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் வந்து அவைலபிளாக இருக்குது.
நம்ம பார்க்க போகிறது பார்த்தோன்னா 110, 125, 89.
அடுத்து பார்க்க போகிற மாடல்
அடுத்து பார்க்க போகிறது தான் 8 இன்ச் ஸ்ட்ரெயிட் நைஃபில். இது ஜாக் பிராண்டு. இது நம்மள்ட்ட வந்து கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எத்தனை நாள் நம்மள்ட்ட வந்து கம்பெனியில் வந்து வாங்கிக்கலாம். இது ரெண்டு ரெடிமேடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து இது அயன் பாக்ஸு. அயன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து இது வாட்டர் பாட்டில் அயன் பாக்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா பொட்டிக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டர் கடைக்கு யூஸ் பண்ணி
ஜாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேல்ஸ் மட்டும் இல்லாமல் சர்வீஸும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஜாக்கில் எந்த மாடல் எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் சரி ஒன்ஸ் ஃபோன் பண்ணி கேட்டிங்கனாலே போதும், நம்ம ஃபோன்லேயே கிளாரிஃபிகேஷன் கொடுத்துடலாம்.
1 இயர் மிஷினுக்கும் சரி, 1 இயர் போர்டுக்கும் சரி, நம்ம 1 இயர் வாரண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம சேல்ஸ் பண்ணுற மிஷின் எல்லாத்துக்குமே. அது போக ஜாக்கில் வந்து எல்லா மாடல்ஸ் பேருமே நம்மள்ட்ட ஒரிஜினல் அவைலபிளாக இருக்குது. வெளியூர்லேருந்து பார்க்குற கஸ்டமராக இருந்தால் ஒன்ஸ் நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்சீட் மூலியமாக புக் பண்ணி விட்டுடலாம். ஜாக்கில் எல்லா மாடலுமே அவைலபிளாக இருக்குது நம்ம ஷாப்பில். அது போக பார்த்தீங்கன்னா வந்து பஜாஜ் கார்ட்லேயும் சரி, கிரெடிட் கார்ட்லேயும் சரி, நம்மளோட இஎம்ஐ மூலமாக நீங்கள் எடுத்துக்கலாம் மிஷினை.